ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் கல்பாத்திய சகோரம் வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் பிப்ரவரி இருபத்தி ஒன்று முதல் திரையரங்குகளில்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா? சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ராமலிங்க அடிகளார் சாகவில்லை என்றால் நேரடியான வார்த்தையை போடலாம். சாகவில்லை என்றால் இப்பொழுது எங்கேன்னு கேட்டோம். அது ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை. ராமலிங்க அடிகளார் பெற்ற எங்கே என்று கேட்டால் அவர் எங்கே இருக்கிறார் என்றால் அது அறிவினுடைய விளக்கமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அரைகுறை உள்ளவர்களுக்கும் அது சம்பந்தப்பட்ட நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் அது தென்படாது என்பது ஒரு சாதாரண விஷயம்தானே. உதாரணத்துக்கு கேட்கிறேனே உங்களையே, நிலாவில் இறங்கியவர் யார்? அதன் பின்பு இறங்கியவர் யார்? இல்லை, உண்மையாக கேட்கிறேன். சாகாமல் இருப்பது டெத்லெஸ் லைஃப் is possible அப்படிங்கிற ஒரு அறிவு வெளிப்படுகிற போது நிறைய வள்ளலார்கள் தோன்றுவார்கள். வள்ளலாரும் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பேரறிவினுடைய ஃபார்முலாவை கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பேரறிவு is equal to அறிவு பிளஸ் அறியாமை. அறிவு இல்லாததும் இந்த பேரறிவுக்குள்ளதான் இருக்கு. சைவம் வைணவம் முதலிய சமயங்களிலும் வேதாந்தம் சித்தாந்தம் போன்ற மதங்களிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். வேதம் ஆகமம் புராணம் இதிகாசம் முதலிய கலைகள் எதனிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். ஜோதி காட்டும்போது அமைதியாக இருக்க வேண்டும், உள்ளே எங்கனமாக செல்ல வேண்டும் என்று ராமலிங்க அடிகளார் சொன்ன அந்த நெறியை அவர் இங்கனமாகவே அவர் நெறி உள்ளது. அங்கு நடைபெறுகின்ற அனைத்து முரணான வழிபாடுகளை நிறுத்த வேண்டும், வைக்கப்பட்டுள்ள அனைத்து முரணான விஷயங்களை அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று மிக தெளிவாகவே ரெண்டாயிரத்தி ஆறு ஜட்ஜ்மெண்ட்.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். ஏபிஜே அருள் இளங்கோ ஐயா அவர்களை நம்ம வந்து இன்னைக்கு வந்து சந்திக்க இருக்கிறோம். இவர் வந்து vallalar இருநூறு, அதாவது அரசாங்கத்தினுடைய சிறப்பு குழுவுல உறுப்பினராகவும் இருக்கிறார். அவரிடம் vallalar தொடர்புல, சன்மார்க்கம் தொடர்புல நிறைய விஷயங்களை கேட்டு நம்ம தெரிஞ்சு கொள்ள இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம், ரொம்ப நன்றி.
ராமலிங்க அடிகளாருடைய அந்த எங்க இருக்கிறார், அவருடைய தேகம் எப்படிப்பட்டது அப்படின்றதுக்கு பாடல்கள் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
எஸ் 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 பாடல்.
தேடுறவங்க கண்டிப்பா அது எந்த பாடல் அப்படிங்கறத தேடட்டும். அது அதனுடைய ஆரம்ப வரிகளை கூட சொல்லிருங்க.
அப்போ நீங்கள் ஒன்று கேட்டீங்க, ராமலிங்க அடிகளார் சாகவில்லை என்றால் நேரடியான வார்த்தையை போடலாம். சாகவில்லை என்றால் இப்பொழுது எங்கேன்னு கேட்டோம். அது ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை. எப்படி அதுக்கு தான் என்ன சொன்னால், அவர் எந்த பாதையில் சென்று அந்த ஒளி தேகத்தை பெற்றாரோ அதே குவாலிஃபிகேஷன் உள்ளவருக்கு தான் இந்த vallalar தெரிவார். அவர் பெற்ற தேகம் எப்படிப்பட்டது? அவர் ஒரு ஒழுக்கம் நிரப்பி ஆசாரமில்லாத கருணை, இறைவனால் அறிவிக்கப்பட்ட அந்த சுத்த மெய்ஞான யோகாவில் நன்முயற்சி செய்து அழுது பெற்ற தேகத்தை இன்னொருவர் பார்க்க வேண்டுமானால் அதே தகுதி உள்ளவங்க தானே. அது எப்படிப்பட்ட சேர் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஹானரபிள் ஒரு நீதியரசருடைய சேரையோ ஒரு பிரைம் மினிஸ்டருடைய சேரையோ அந்த பதவிக்கு போகணும் என்றால் அதே போல் தானே போட்டியிட்டு அந்த சேருக்கு போக முடியும். அதே போல்தான் ராமலிங்க அடிகளார் பெற்ற எங்கே என்று கேட்டால் அவர் எங்கே இருக்கிறார் என்றால் அது அறிவினுடைய விளக்கமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர ஏதோ அரைகுறை உள்ளவர்களுக்கும் அது சம்பந்தப்பட்ட நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் அது தென்படாது என்பது ஒரு சாதாரண விஷயம்தானே. அதனால் எந்த தகுதியை கொண்டு தனி வடிவம் ஒளி தேகத்தை பெற்றாரோ அதில் ஒரு பாதிக்கு மேலேயா இருக்கிறவங்க உணருவார்கள், சரி என்று சொல்லுவார்கள் என்பதுதான் இதுக்கு நான் பதிலாக சொல்ல முடியும். இதை கூட இன்னொரு அடிஷனலாகவே நான் உங்களை எனக்கு சொல்லணும்னு ஆசை. வள்ளலாருக்கு பின் எவர் இதை போல் பெற்றார்கள்?
அதாவது ஒவ்வொரு சித்தர்களை நம்ம எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்குன்னு ஒரு வழியில ஒரு சீடர்கள் இருப்பாங்க, அவங்களும் ஜீவசமாதி ஆகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா vallalar இருந்தாருன்னா வள்ளலாருக்கு பிறகு இந்த மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிற அந்த பெரும் வாழ்வை, பெரும் பாக்கியத்தை பெற்றவர்கள் யார்?
இது மிகப்பெரிய ஒரு வள்ளலாருக்கு தோன்றிய ஒரு அதிதீவிர விருப்ப முயற்சி, அறிவின் அடிப்படையிலே கருணையின் அடிப்படையிலே பெற்ற ஒரு பயன். அறிவும் கருணையின் உச்சம் அது. உதாரணத்துக்கு கேட்கிறேனே உங்களையே, நிலாவில் இறங்கியவர் யார்? அதன் பின்பு இறங்கியவர் யார்? இல்லை, உண்மையாகவே கேட்கிறேன். அதே போல் நீங்கள் எதுவும் கேட்கிற தெரியாது, இன்னும் அதற்போல் முயற்சி எடுக்கவில்லை. அதற்கு அதிக செலவுகள் ஆகும், அதற்கு இன்னும் அதை அப்படித்தானே சொல்ல வேண்டி இருக்கிறது. ஒரு பெரிய சாதனை அல்லவா? இதற்கு முன் இந்த பூமியினுடைய இயக்கமோ இந்த உலகத்தினுடைய பிரபஞ்சத்தினுடைய வருடங்கள் எவ்வளவு? இத்தனை கோடி வருடங்களோ லட்ச வருடங்களோ அல்லது ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு பின் எவரும் நினைத்திடாத எவரும் பெற்றிடாத ஒரு தேகத்தை ராமலிங்க அடிகளார் சுவாமிகள் பெற்று இருக்கிறார் என்றால் அதன்பின் பெறுவதற்கு அதை சரி என்று சொல்லணுமே, அதை தேடுபவர்கள் இருக்கணுமே, அந்த முயற்சி செய்பவர்கள் இருக்கணுமே. ஒரு ஆம்ஸ்ட்ராங் அதற்கு பின் இல்லை என்று யாரும் பெரிய குறை சொல்லவில்லையே. எத்தனையோ விளையாட்டு வீரர்கள் செய்த சாதனை இன்றும் முறியடிக்கவில்லையே. ஒரு விளையாட்டிலேயோ ஒரு அறிவியலிலேயோ அதன் பின் சாதிக்காமல் இருக்குகிற பட்சத்தில் இது உயர்ந்த அறிவு, கடவுளுடைய அருளால் பெற்ற தேகம். இது கொஞ்சம் டயம் ஆகாதானே செய்யும். நான் சொல்லுகிறேன், அது நீங்கள் தான் இருக்க வேண்டும், அவரே போல் பயணிக்க வேண்டும், நீங்கள் விருப்பப்பட வேண்டும், அதே போல் செய்ய வேண்டும். அது ஏன் நீங்களாக இருக்கக்கூடாது என்று உங்களிடமே நான் திருப்பி விடுகிறேனே, அப்படித்தானே சொல்ல முடியும். சரி என்று நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். உயர்ந்த அறிவு, இது உயர்ந்த அறிவுங்கிறார். உயர்ந்த அறிவு, உயர்ந்த ஆழமான இரக்கம், தேவைகள், அதனுடைய அடிப்படை தகுதிகள். அடிப்படை தகுதி என்ன தெரியுமா? சுத்த சன்மார்க்கத்துக்கு வர்றதுக்கு குலைபுலை தவிர்க்க வேண்டும். இது ஒன்றுதான் vallalar என்றால் பரவி உள்ளது. காமம் குரோதம் நேரிட்ட காலத்தில் ஞான அறிவினால் தடுத்து கொள்பவன் இரண்டாவது தகுதி. உலகில் காணும் சமய மத மார்க்கங்களில் முற்றும் பற்றற கைவிட்டவர்கள், அதன் ஆசாரங்களில் மனதில் பற்றாத இவர்களே சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்கள். இந்த தகுதியே நாம் பரவாத போது அதன் பின்பு பெறுபவர்கள் என்று வர வேண்டும். சாகாமல் இருப்பது, டெத்லெஸ் லைஃப் is possible அப்படிங்கிற ஒரு அறிவு வெளிப்படுகிற போது நிறைய வள்ளலார்கள் தோன்றுவார்கள். வள்ளலாரும் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார், இங்கும் இருக்கிறார். மொழி எப்படி விளங்குகிறதோ, இறைவன் எங்கனமாக விளங்குகிறாரோ அதுபோல்தான் அதே தேகத்தை பெற்ற வள்ளலாரும் இங்கு இருக்கிறார். அதை நம்புபவர்கள், தேடுபவர்கள் உணர்வார்கள் என்று ஒரு நம்பிக்கையில் தான் என்னால் சொல்ல முடியும்.
நிச்சயமா. நீங்க வள்ளலாரை உணர்ந்திருக்கிறீங்களா உங்களுடைய வாழ்க்கையில?
எல்லா சமய மதத்துக்காரர்களும் எல்லாமே ஒரு அனுபவம் பெற்றிருக்காங்க. உங்களுடைய நண்பர்கள் கிறிஸ்து மதத்தில் இருக்கிறார்களா? உங்களுடைய நண்பர்கள் இஸ்லாமில் இருக்கிறாங்களா? எல்லாருமே எல்லாத்துலேயுமே இருக்கிறாங்க. நண்பர்களாக இருக்கிறார்களா? நண்பர்களாக தானே இருக்கிறாங்க. இறைவன் வேறுபட்டதினால் அவர்களிடம் ஏதேனும் கோபம் உள்ளதா? ஸோ இறை நம்பிக்கை என்பது உங்களுக்கு தனிப்பட்டது. இறைவனை கொண்டு நீங்கள் நட்பிலும் கொண்டு வர முடியாது, சொல்லக்கூடாது, அரசியலிலும் கொண்டு வரக்கூடாது. இது தனிப்பட்ட ஒரு நம்பிக்கை. இது எப்படி சொல்றோம்னா, ஒரே வீட்டில் இருக்கிறோம்னு வைங்களேன், தாத்தா பாட்டி அம்மா அப்பா, அடுத்தால குழந்தைகள், அண்ணன் தம்பி தங்கச்சி, இல்லை பக்கத்தில் இருக்கிற மாமாலாம் வச்சுக்கிடுவோமே, எல்லாரும் ஒரே அறிவில் ஜாலியாக தான் இருப்போம். ஒரே இது, நீ நல்லா இருக்க நான் நல்லா இருக்கும், எல்லாம் விட்டு கொடுப்போமா மானம். இவர்கள் அனைவரும், இந்த குடும்பத்தார்கள் அனைவரும் ஒரு உணவகத்துக்கு சென்றால் எல்லோரும் இட்லியாக சாப்பிடுவார்கள், எல்லோரும் அவரவர்களுக்கு பிடித்ததை சொல்லுவார்கள். அந்த இதை நாம் எல்லோரும் அனுபவித்துள்ளோம். எல்லாருக்கும் இது இந்த விஷயம் தெரியும். ஏன்னா அது ஒரு சாதாரண தெரிஞ்ச விஷயத்தை வச்சு தான் இன்னொன்று சொல்ல வேண்டியது. ஆக சுவை அறிவிலே வேறுபட்ட நாம் அறிவின் அதுக்கு ஒரு சுவை இருக்கும்ல, அறிவில் வேறுபடுவோம்ல. இதுதான் சமய மதங்கள். இந்த கடவுளை நோக்கிய அந்த எண்ணங்களும் இது போல் தான் இருக்குது. நான் முதலே சொன்னேன், ஒழுக்கம் நிரப்பி கருணையே வடிவாக நிற்கும் விசார சங்கல்பம் ஏற்படானால் ஏற்படுமானால் தாழும் குணம் வரும். அத்தருணத்தில் கடவுள் சக்தி விளங்கி அறிவு விளங்கும் என்பார். இறைவன் யார் என்றால் அது அறிவு. ஆனால் நம்மளிடம் இருப்பதும் அறிவுதானே. அப்போ அவர் அவன் யாராக சொல்ல வேண்டும்? பேரறிவாக சொல்ல வேண்டும். இந்த பேரறிவினுடைய ஃபார்முலாவை கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பேரறிவு is equal to அறிவு பிளஸ் அறியாமை. அறிவு இல்லாததும் இந்த பேரறிவுக்குள்ளதான் இருக்கு. அப்போ அறிவில்லாத தன்மையும் அறிவின் தன்மையும் கொண்ட அதுதான் பேரறிவு.
என் இது புது ஃபார்முலாவாக இருக்கு பார்த்தீங்களா? அதனால தான் சொன்னேன், எவரையும் தாழ்ந்தவராக பார்க்க முடியாது, அனைவரும் கடவுளுடைய அம்சம்தான். ஆனால் அறிவுக்கும் அறியாமைக்கும் ஒரு ஒரு வேறுபாடு இருக்கதானே செய்யும். அறியாமை அறிவை பெறும், அறிவு பேரறிவை உணரும். இப்படி வரும் பொழுது அறிவினுடைய வளர்ச்சி நீங்க பார்த்தீங்கன்னா எவ்வளவு படிகள் தெரியுமா? இந்த அறிவு வளர்ந்து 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 பிறவிகளெல்லாம் எடுத்து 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 உண்மையை இறைவன் காட்டுவதாக உள்ளது. அதனால் தான் சொன்னேன், எல்லா சமய மதங்களும் உண்மையை நோக்கிய படிகள். ஆனால் பிறவிகள் எடுக்க வேண்டி இருக்கிறதே. பிறவிகளை எடுப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? மரணத்தை எய்த வேண்டுமே. சொர்க்கத்தின் மேல் ஆசை இருந்தால் எவராவது மரணத்தை உடனே அழைத்துக் கொள்கிறார்களா? எவ்வளவு கொஸ்டின்களுக்கு பதில் இல்லாமல் இருக்குது. ஆக நான் எதை சொல்கிறேன் என்றால், என்னிடம் என்ன காரியப்பட்டது என்றால் அது ஒரு அறிவினுடைய சுவையாக நான் படிக்கிறேன். ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ணுறோம்னா சேர்ந்த அன்னைக்கே நான் முழுமையை படிச்சிட முடியுமா என்று நான் அந்த வழக்குகளுக்காக எனது இருபத்தி ரெண்டு வருடங்களை நான் செலவழித்ததை அப்பப்போ நினச்சி பார்ப்பேன். வீட்டில் இவ்வளவு செலவழிச்சதுக்கு நீங்களாவது இந்த பயிற்சி நன்முயற்சி செய்து ஒழுக்கத்தெல்லாம் நிரப்பி ஒளிதேகம் அடைஞ்சிருக்கலாமே, நாற்பது லட்ச ரூபாய் காலி பண்ணிட்டீங்களேப்பா. இப்பவும் என்ன சொல்கிறாங்க, போதும் போதும் செலவழிச்சது போதும், ஆனால் நீங்கள் ஒளிதேகம் அடைவதற்கு எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை, நீங்கள் ஒளிதேகத்தை அடைஞ்சிக்கங்கன்னு என் மனைவி சொல்கிறா. இப்போந்தான் புரியுது, ஒளிதேகம் அடைவதற்கும் ஒரு அனுமதி வேண்டி இருக்கிறது. அனுமதி கிடைச்சாச்சு. அதனால் நான் அதை பற்றி சிந்திப்பேன். உங்களுடைய கேள்வி எனக்கு மிகவும் தூண்டுதலாக இருக்கிறது. ஆனால் அருவிதான் அனுபவிக்கிற இடம். குற்றாலத்துக்கு போகிறோம், அருவியில் குளிச்சாதானே முழுமையான திருப்தி. ஆனால் குற்றாலத்தில் பஸ்லேருந்து இறங்கும் பொழுதே உங்களுக்கு என்ன அனுபவிப்பீங்க? அந்த சாரலை. அந்த சாரலை அணிவிக்கும் பொழுதே உங்களுக்கு ஞாபகம் அருவி வரும். அச்சோ குளிர்தே, இன்னும் குளிச்சா அப்படி இருக்கும், குளிக்கிறதுக்குள்ள அப்படி. அது போல்தான் அந்த உண்மையை நோக்கிய பயணத்திலே நான் இருக்கதை உணர்கிறேன். கண்டிப்பாக பெறுவேன் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
நிச்சயமாங்க ஐயா. இப்போ வந்து இந்த வழக்குகள்லாம் போட்டிருக்கிறீங்க இல்லையா, இந்த வழக்குகளோட நிலை அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
வழக்குகள் நிலை வந்து நான் எல்லாம் மாலையாக கோர்த்து விட்டேன்னு சொன்னேன். இது இன்னும் மூன்று வழக்குகள் எனக்கு நிலுவையாக உள்ளன. ஒன்று அப்பீலுக்கு போயிருக்கிறாங்க, அது நான் பார்க்க வேண்டும். இன்றொன்று அந்த மாலையாக ராமலிங்க அடிகளார் இந்த சைடில் வந்து அவர் நெறிகளுடைய ஆதாரமாக கொண்டு நான் பெற்ற அனைத்து ஆணைகளையும் அடிப்படையாக கொண்டு ஒரு வழக்கு, இதை சமய மதம் மதங்கள் சாராத ஒரு தனிநெறியாக உண்மை பொது நெறியாக இதை அறிவிக்க வேண்டும் என்ற வழக்கு நிலுவையில் உள்ளது. அது நான் போட் எல்லாரும் எல்லாமே ஆணைகள் அப்படித்தானே க உள்ளங்கை போல் அப்படி காட்டுறேன், எஸ் கன்சிடர் அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் வாங்க முடியல. அதற்கு மிகப்பெரிய அந்த அட்வொகேட்ஸ்லேயே அரசாங்க அட்வொகேட்டே உயர் அதிகாரின்னு சொல்லுவாங்க, உயர் போஸ்ட் அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரல் அப்படிவாங்க. அப்பியர்ட் அண்டு எதிர்ப்பு, இல்லை இல்லை, இது நேற்று தோன்றியதாக இருந்தாலும் இன்று விளங்கி கொண்டதாக இருந்தாலும் நாளை எந்த புதியதாக வந்தாலும் அது இதற்கு கீழே தானே தவிர எதுவும் தனி நெறி இல்லை என்று சொல்கிற அளவுக்கு ஒரு கவுண்டர் வந்திருக்குது. அது ப்ராசஸில் இருக்குது. நான் பெரிய ஒரு தனி நெறி எங்களை தனியாக வைங்க அப்படிலாம் சொல்ல, ஒரு உண்மை பொது நெறி என்று தான் நான் சொல்லுகிறேன். இப்போ நான் சொல்லும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய தோற்றத்தை பார்க்கும்போது சைவ சமயத்தை சேர்ந்தவராகவும் சிவனை நீங்கள் வணங்குபவராகவும் நான் தெரியுது. இதுவரை நான் வள்ளலாருடைய நெறியை பற்றி சொல்லியிருக்கிறேனே, அது உங்களுக்கு பிடித்து தானே இருக்கிறது, அது பொதுதானே, இதை ஏன் நீங்கள் அக்செப்ட் பண்ணலை? சரி, ஒருவேளை நான் நாத்திகம், கடவுள் இல்லை இல்லை என்று சொல்லுவனாக சொன்னனா? ஒரு பொது கடவுளை நான் சொல்லுகிறேன், இதை ஏன் நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை? இரு சமயங்கள் சகோதரர்களாக இருக்கிறீர்களா? அதே போல என்னை நீங்கள் சகோதரராக இருக்க வேண்டுமே. இங்கு ஒரு முக்கிய விஷயம் ரொம்ப சிம்பிளாக சொன்னோம் பார்த்தீங்களா, கடவுளை அடையிறதுக்கு பணமும் செலவில்லை, கருணை மட்டும்தானே சொன்னோம். இது எத்தனை எதுக்கு பிடிக்கலன்னு தெரியல. வழக்குகள், முக்கியமான வழக்கு இருக்குது, மற்ற அனைத்து வழக்குகளும் நான் வென்று உள்ளேன். அதனுடைய ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, கன்ஃபார்ம் பண்ணப்பட்டது நீதிமன்றங்களால், இதுவே உண்மை.
இப்போ வழக்குகள்ல எல்லாம் சில விஷயங்கள்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்களே ஐயா, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து கோர்ட்ல வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க?
நான் முரண்பட்ட விஷயங்கள் எல்லாம் சத்தியஞான சபையில் நடந்தது என்று சொன்னேன் அல்லவா? அந்த முரண்பட்ட விஷயங்கள் நெறிய சொல்லிதானே முரண்பட்ட விஷயங்கள் என்று சொல்ல முடியும். அப்படி சொல்லும் பொழுது ஒரிஜினல் அத்தாரிட்டி ஜாயிண்ட் கமிஷனர் அவரிடம் நாங்கள் சொல்கிறோம், இங்கு நடைபெறுகின்ற அனைத்தும் நல்ல வள்ளலானுடைய முடிவான நெறிக்கு முரணாக உள்ளது என்று சொல்லும் பொழுது அதை விசாரித்த ஜாயிண்ட் கமிஷனர் அவர்கள் அந்த சத்தியஞான சபை எங்கனமாக நிறைவேற வேண்டும் ஒரு வழிபாட்டு விதியை சொல்லியிருக்கார். அதை அவர் கன்ஃபார்ம் பண்றார். அதற்கப்புறம் மிக தெளிவாகவே சொல்லிவிட்டார், சைவம் வைணவம் முதலிய சமயங்களிலும் வேதாந்தம் சித்தாந்தம் போன்ற மதங்களிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். வேதம் ஆகமம் புராணம் இதிகாசம் முதலிய கலைகள் எதனிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். ஜோதி காட்டும்போது அமைதியாக இருக்க வேண்டும், உள்ளே எங்கனமாக செல்ல வேண்டும் என்று ராமலிங்க அடிகளார் சொன்ன அந்த நெறியை அவர் சொல்லி இங்கனமாகவே அவர் நெறி உள்ளது. அங்கு நடைபெறுகின்ற அனைத்து முரணான வழிபாடுகளை நிறுத்த வேண்டும், வைக்கப்பட்டுள்ள அனைத்து முரணான விஷயங்களை அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று மிக தெளிவாகவே ரெண்டாயிரத்தி ஆறு ஜட்ஜ்மெண்ட். அப்போ சமய மதங்களில் லட்சியம் வைக்க வேண்டாம், ஆசாரங்கள் இதற்கு கிடையாது, இறைவன் உண்டு, அவன் அக அனுபவத்திலே தெரிகின்ற உண்மை என்று vallalar சொன்னதை சொல்லி இதுவே வள்ளலாருடைய நெறி என்று ஜாயிண்ட் கமிஷனால் சொல்லப்பட்டு அது ஆணையர் அவர்களால் உறுதி செய்யப்பட்டு உயர்நீதிமன்றக்கும் அப்பீல் போனது. ஹானரபிள் ஜஸ்டிஸ் திரு கே சந்துரு அவர்கள் அதை உறுதி செய்தார்கள். அது ரெண்டாயிரத்தி பத்து. அதன் பின்பு பத்து பன்னெண்டு வருடங்களாக நிலுவையில் இருந்ததை ஹானரபிள் ஜஸ்டிஸ் ராஜா மற்றும் ஹானரபிள் ஜஸ்டிஸ் மேடம் இரு நீதிபதிகள் இருந்து அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே பெஞ்சால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதனால் நாங்கள் சொல்லுகின்ற எல்லா சமயங்களுக்கும் மதங்களுக்கும் மார்க்கங்களுக்கும் உண்மை புது நெறி உறுதி செய்யப்பட்டது. Vallalar என்பவரை அவருடைய முந்தைய நெறியில் காட்ட முடியாது என்ற மகிழ்ச்சியில் நாங்கள் இருக்கிறோம்.
இப்போ ப- ஒவ்வொரு சமயங்களுக்கும் வந்து நம்ம சில நேர்த்தி கடன்கள் எல்லாம் செய்யறோம் இல்லையா? நம்ம விரதம் இருக்கிறோம், நம்ம வந்து மொட்டை அடிக்கிறோம், இல்லது காவடி எடுக்கிறோம், அலகு குத்துறோம், இப்படி. இப்போ இந்த Vallalar நெறியில நம்ம வள்ளலாருக்காக செய்யக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு சொன்னா எப்படி என்னன்னு நம்ம எடுத்துக்கிறது?
ரொம்ப அருமை விஷயம். என் மார்க்கம் அறிவு மார்க்கம். இப்போ எனக்கு ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு, உடனே நம்ம என்ன செஞ்சிருந்தோம், இறைவனை சொல்கிறோம், எனக்கு இந்த உடல்நிலையை சரியாக்கி விட்டுரு, உனக்கு வேண்டுதல் சொல்கிறோம். நல்ல விஷயம் தானே. அதில் ஒரு அது அதில் நம்பிக்கையில் இருக்கிற அவன் மக்களை நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஆனால் ராமலிங்க அடிகளார் மார்க்கத்தை சேர்ந்தவங்களுக்கு இப்படி நினைக்க மாட்டாங்க. ஏன் உடம்பு சரியாமல் போச்சுன்னு யோசிப்பாங்க. எனக்கு காய்ச்சல் வந்தது அதை சரிப்படுத்து, எனக்கு இந்த நோய் வந்தது சரிப்படுத்துன்னு வேண்டுதல் என்பது வேறு. இது எதனால் வந்தது என்பதும் யோசிக்கிறது, இதனால் தான் வந்தது என்று ஒத்துக்கொள்வது. ஊழ் அப்படின்னு போய் சில பிரச்சனைகள் வந்தது, ஊழ் வினை கர்மம்னு சொல்லி பல பிரச்சனைகள். வள்ளுவன் ஊழ் பற்றி என்ன சொல்கிறான் என்றால், போன ஜென்மத்தினுடைய கர்ம வினை தான் இந்த ஜென்மத்துக்கு வருகிறது, இந்த ஜென்மத்தில் உள்ளது அடுத்த ஜென்மத்துக்கு கேரி அவுட் ஆகிறதுங்கிற விஷயம் எல்லாம் வள்ளுவன் சொல்லவில்லை. வள்ளுவன் என்ன சொல்கிறான் என்றால், நல்லவனுக்கு நல்லது நடக்கும், சரிதானே, நேர்மையான இதுதானே. கெட்டவனுக்கு கெடுதல் நடக்கும், நல்லவனுக்கும் கெடுதல் நடக்கும், கெட்டவனுக்கும் நல்லது நடக்கும். இதுவும் இயற்கை என்று அறிவிலே ஏற்றிக்கொள்ள வேண்டும். இப்போ நாம வண்டியை நேரையா ஓட்டிட்டு போனா எந்த ஆக்ஷன் நடக்காதுன்னு சொல்ல முடியாது, இன்னொருத்தர் தவறாக பண்ணாலும் நடக்கும். அதுதான் ஊழ். அப்போ இது இயற்கையானது, இப்பிறவிலேயே நடக்கக்கூடிய இதையும் நாம் அறிவினிலே ஏற்றிக்கொண்டால் நாம் எதரை எதை பற்றி சிந்தித்து எதற்காக வேண்ட வேண்டும்? இங்கே வேண்டுதல் என்பதும் கிடையாது, காணிக்கை என்பதும் கிடையாது. அதுதான் ஆசாரங்கள்ங்கிறார். அந்த பதிமூணு ஆசாரங்களை அவர் சொல்றார். அப்போ பதிமூணு ஆசாரங்களை விட்டு ஒழித்து பொது நோக்கம். அப்ப ராமலிங்க அடிகளாருடைய வேண்டுதல் என்ன? உங்களுக்கு துன்பம் போக வேண்டும் என்றால் நீங்கள் பொது நோக்கத்தை வரவிக்க வேண்டும். உங்களுடைய வேண்டுதல் உங்களுக்காக இருக்கக்கூடாது, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படிங்கிற அந்த வேண்டுதல் தான் எங்களிடம் உள்ளது. ஏதேனும் நோய்கள் வந்தால், ஒரு பசி வந்தால், இந்த பசினால் இந்த துன்பம் அடைகிறேனே, அப்பொழுது நாம் உணவு அருந்திக் கொள்கிறோம். ஆகா, பசி துன்பத்தை அறிஞ்சாச்சே, இந்த தெருவிலே இந்த ஊரிலே யாராவது பசியோடு இருப்பார்களா, அவர்கள் பசியை போக்க வேண்டும் என்ற அறிவுதான் எங்களுக்கு வரும். எனக்கு ஒரு நோய் வந்து ஒரு துன்பம் வந்து விட்டால் அதற்குரிய மருந்தை எடுப்ப அறிவு ஒரு ஒரு பக்கம். ஐயோ அந்த நோய் போல் மற்றவர்கள் துன்பப்பட்டு இருப்பார்களே, எனக்கு அந்த நோயை எதிர்ப்ப மருந்துக்கு பணம் இருக்கிறதே, அந்த ஏழை என்ன செய்வான்? எங்களுடைய வழிபாடு காணிக்கை என்பது புறத்திலே எல்லா உயிரிடத்து தயவு செலுத்துவதும், அகத்திலே இறைவனை அறிவதும் என்ற இரண்டு விஷயத்தை தவிர இங்கு எந்த ஒரு ஆசாரமும் கிடையாது. எங்களுக்கு அறிவே துணை. பேரறிவாக இறைவனை பார்ப்பதே எங்கள் லட்சியம்.
நிச்சயமாங்க ஐயா. நிறைய விஷயங்கள் பத்தி சொல்லியிருந்தீங்க. நிறைய தெளிவுகள் கிடைச்சிருக்கு. நிறைய கேள்விகளுக்கான பதில்கள் வந்து நடைமுறை வாழ்வியலோடு ஒப்பிட்டு சில விளக்கங்களையும் கொடுத்திருந்தீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
IBC பக்தியை நான் பார்த்து கொண்டு வருகிறேன். அந்தந்த நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அந்த நம்பிக்கைக்குரிய விஷயங்களை சொல்லி அந்த பக்தியை வளர்ப்பது மிகப்பெரிய ஒரு பணியாக இருக்கிறது. அது முன்னோடியாக நீங்கள் வந்து கொண்டிருப்பதை அறிந்து நான் மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் கல்பாத்திய சகோரம் வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் பிப்ரவரி இருபத்தி ஒன்று முதல் திரையரங்குகளில்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா? சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.